Gudimangalam நாலு ரோடுங்க. நாலு ரோட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஊரடி பூமியாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸ், கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிணத்துலையுமே வந்து நம்மளுக்கு வந்து சரிபாதி கூட்டுங்க. அதில் ஒரு நாலு நாள், இதில் ஒரு நாலு நாள் வருது. உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நீங்கள் ஏதோ ஒரு கிணறு ஓட்டுமா இருந்தாலும் நீங்கள் ஓட்டிக்கலாம், ரெண்டு கிணறு ஓட்டுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஓட்டிக்கலாங்க. நல்ல தண்ணி சௌகரியம். தார் ரோட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஸ்டெப் உள்ளே வச்சோம்னா பூமி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடி வண்டி பாதை பஞ்சாயத்து தடத்து மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு பூமிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி தென்னை மரம் இருக்குது. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து காப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் தென்னை மரத்தையெல்லாம் எடுத்து நல்லா நீட்டாக வந்து க்ளீனாக டோஸ் பண்ணி விட்டு ஒரு உழவு ஓட்டினீங்கன்னா நீங்கள் ஒரு வெஜிடபிள் பிளான் பண்ணுறதுக்கு, ஒரு வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்கு, இல்லை நீங்கள் தென்னங்கன்றே போடுற மாதிரி இருந்தாலும் அழகாக தென்னங்கன்று போட்டுக்கலாம். நல்லா தண்ணி சௌகரியம் இருக்குது. உள்ளேயெல்லாம் பாருங்கள் போட்டிருக்காங்க பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு மிளகாய் கொஞ்சம் போட்டிருக்கிறாங்க, தக்காளி கொஞ்சம் போட்டிருக்கிறாங்க. நல்ல மண் வகைங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் என்ன பண்ணிங்கனாலும் நல்ல விவசாயத்துக்கு வந்து உகந்த பூமி. இந்த பூமியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கர் மொத்த பூமி, ரெண்டு ஏக்கருமே சேர்த்து தொண்ணூறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டவர் லைன் கிராசிங் எதுவும் வராது, குழி வராது. நல்ல பூமி வந்து தடத்துலேருந்து மேடாக தான் பூமிங்க. நல்ல ஒரு மட்டமான பூமி. உங்களுக்கு வந்து ஸ்கொயராக வந்துடும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற தோப்பு பாருங்கள், எல்லாம் நல்லா தென்னை மரம் தண்ணி விட்டால் இது மாதிரி வந்து நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு Gudimangalam டு தாராபுரம் என்ஹெச் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு நாலு ரோடு வரும். நாலு ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா லேண்டை ரீச் பண்ணிக்கலாம். ஊரடி பூமியாக இருக்கிறதுனால வந்து நீங்கள் ஒரு ஃபார்ம்லாம் பண்ணுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. இடத்த பாருங்கள், விலையை பற்றி யோசனை பண்ணாதீங்க. இடம் பிடிச்சதுன்னா உங்களுக்கு விலையை நாங்கள் கம்மி பண்ணி பேசி வாங்கி தர்றேங்க. டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது. பல்லடத்துலேருந்து வர்றவங்களுக்கு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா சூலூர், சூலூர்லேருந்து செஞ்சேரிமலை, பெதப்பம்பட்டி, Gudimangalam அப்படி வந்து வந்துடலாம். ஒரு அறுபது கிலோமீட்டர் வருங்க.
Thank you for வாட்சிங். நன்றி.